Welcome to Sasi media. இன்னைக்கு விஜய் சேதுபதியோடைய எபிசோட், அந்த எபிசோடு வந்து முழுக்க முழுக்க கமருதீனை ரோஸ்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணம் இருந்தது. ப்ளஸ் இந்த பக்கம் வந்து பார்வதி, இவங்க ரெண்டு பேரையுமே வந்து ஓரளவுக்கு ரோஸ்ட் பண்ணார். பட் இன்னும் நிறைய விஷயங்கள் கேட்டிருக்கலாம், ஆனால் கேட்கல. அவருடைய எண்ணம் என்ன அப்படின்னா, இவங்களை இப்படியே தான் விடணும், இவங்களை வந்து கண்டிக்கக்கூடாது. ஏன்னா இப்போ கமருதீனை பண்ண அளவுக்கு கூட பார்வதியை அவங்க பண்ணலை, ரைட்டா? ஏன்னா இவங்களை ஏதாவது டச் பண்ணால் இவங்க கேம் விளையாடாமல் போயிடுவாங்க அப்படிங்கிறத மைண்டில் வச்சு தான் அவர் பண்ணியிருக்காரு. பிபி டீமும் வந்து அதை தான் சொல்லியிருப்பாங்க. இன்னும் ஒரு சில விஷயங்கள் அவர் வந்து அட்ரஸ் பண்ணியிருக்கலாம். ஏன்னா அவர் சில விஷயங்கள் பேச விரும்பலை. இப்போ அந்த கமரு இவர் கமருதீன் வினோத்து இந்த திவாகர் ஃபைட்டு கூட அவர் பேச விரும்பலை. அவரை அப்படியே நிறுத்த வைக்க தான் முய முயற்சி பண்ணார். இவங்களாம் ஏஞ்சி பேசும்போது கூட வேண்டா வெறுப்பாக சில விஷயங்களை சொன்ன மாதிரியே தான் இருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இன்றைக்கி வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, கனியோடைய கேப்டன்சி எப்படி இருந்தது அப்படிங்கிறதோட ஆரம்பிக்கிறாரு. ஓப்பனிங்கே யாரை வச்சுன்னா நம்ம காமு மாமா வச்சு ஆரம்பிக்கிறாரு. அவனுக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது. ஏஞ்சி நின்று ஒளர்றது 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 தான். அதாவது ஒரு டாஸ்க் நடக்கும்போது அவங்க வந்து தலை கிடையாது. அந்த டாஸ்கில் யார் வந்து முன்னிலைப்படுத்தப்படுறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். அந்த டாஸ்க்குன்னு ஒரு கேப்டன் இருக்கணும். ஜூசி இந்த இதில் இருந்தாங்க, அவங்க தான் மெயின் ரிசல்ட் எடுக்கணும். இவன் என்ன பண்ணுறான்னா அதை எடுத்துகிட்டு வந்து அதை ஏன் அவங்க வந்து தட்டி கேட்கல அப்படிங்கிற மாதிரி டாஸ்கில் அவங்க தான் அதை தட்டி கேட்கணும், ஜூசி தான். இவங்க ரெண்டு பேரும் வந்து நின்றுக்கிட்டு க கனி வந்து எப்படி கேட்க முடியும் அப்படிங்கிற மாதிரி உளறிக்கிட்டு இருந்தார். எஃப்சி இவர் விஜேஎஸ்ஸுமே டென்ஷன் ஆகிட்டார். அப்புறமேட்டுக்கு பார்வதி ஏஞ்சி, நீங்கள் ரெண்டு பேரும் பேசுவீங்கடா, பேசிக்கிட்டு எங்ககிட்ட சொல்லுங்கடா அன்னும்போது இதுவே ஒரு அவமானம் தான். அந்த அவமானமே அவனுக்கு ஒட்டலை அப்படின்னும் பொழுது ஒன்றுமே சொல்ல முடியாது. ஏன்னா என்ன சொன்னாலும் திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை தான் க கமருதீன்ட்டேருந்து வருது. அப்புறமேட்டு கேட்டு ஒரு அளவுக்கு வந்து புரிய வச்சு சொல்கிறாங்க. புரிதல் இல்லை அப்படிங்கும்போது அவருக்கு வந்து கேட்கும் சக்தி இல்லை, அங்கே தான் அவர் வந்து மிஸ் ஆகுறார். ஒரு விஷயத்தை உள்வாங்கி அதை மைண்டில் வச்சுக்கிற சக்தி இல்லை, அதை எப்படி சொல்லணும்னு தெரிய மாட்டேங்குது. இந்த ரெண்டு விஷயத்தை சரி பண்ணிக்கிட்டாவே அவருடைய கேம் அவர் எங்கேயோ போயிடுவார். ஆனால் அந்த ரெண்டு விஷயம் புரியாத மாதிரியே நடிக்கிறாரா இல்லை உண்மையிலே புரியலையா அப்படிங்கிறது தெரியல. சண்டை போடுறது மட்டும்தான் அவருடைய ஃபோக்கஸாக இருக்குது. அதுவும் விஜேஸ் வந்து அவரை மாதிரியே இது பண்ணி அதுக்கப்புறமேட்டுக்கு பார்வதி வந்து எந்திரிச்சு அவங்க சொல்ல போக அவங்க கனியை பற்றி சொல்லும்போது அவங்க ஏதோ மதித்த மாதிரியே எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து இவர் நான் டாஸ்கெல்லாம் நல்லா பண்ணேன் அப்படின்னும் போது அதை விஜிஎஸ் கலாய்ச்சார். அதெல்லாம் உண்மையாகவே நல்லா இருந்தது. ஏன்னா ஓரளவுக்கு தக்கு கொடுத்து தான் ஆகணும் அவங்களுக்கெல்லாம். அவங்க ரொம்ப ரெண்டு பேருமே வந்து உரைக்கவே மாட்டேங்குது. எது சொன்னாலும் திரும்ப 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 ஒரே விஷயத்தை தான் ஃபோக்கஸ் பண்ணி மற்றவங்கள மட்டம் தட்டணும், மற்றவங்கள கேவலப்படுத்தணும், அந்த ஒரு எண்ணத்துலேயே அவங்க கேம் ஆடுறாங்க. போன வாரம் அவங்களுக்கு பிடிச்சவங்க அந்த லிஸ்ட் இருக்கும் இல்லையா, அதை விட இப்போ அவங்களுக்கு கம்மியாக இருக்குது, அவ்வளோதான். இப்படி ஒரு கேம் விளையாடணும்னு அவசியம் இல்லை. அது பாசிட்டிவாக கொண்டு போய் யாரை தட்டி கேட்கணுமோ தட்டி கேட்டு, இப்போ கனி கேங்கும் வந்து நிறைய பேருக்கு பிடிக்கல தான் போன வாரம். ஆனால் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்கள தாண்டி நீங்கள் அநியாயம் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
அந்த மாதிரி என்னத்தை சொல்கிறது, போன வாரம்லாம் நான் அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசிக்கிட்டு தான் இருந்தேன் பார்வதிக்கு. இந்த வாரம் என்னென்னா எல்லாரையும் போட்டு பகைச்சிக்கிட்டு எல்லார்ட்டையும் சண்டை போட்டுக்கிட்டு ஓரளவுக்கு நியாயம் இல்லாமல் ஒரு டாஸ்க்குன்னா அந்த டாஸ்க்கை வந்து இப்போ திவாகரும் வந்து பண்ணார் தான். ஆனால் என்னாச்சு, அவர் வந்து பட்டும் படாமல் ஒரு சில விஷயங்களை விட்டுட்டு வந்துட்டாங்க. இவங்க அது ரொம்ப இதாக எடுத்துகிட்டு போய் சுபிக்ஷாக்கிட்டெல்லாம் ரொம்ப கேவலமாக பிஹேவ் பண்ண மாதிரி இருந்தது. அதை வந்து விஜிஎஸ் வந்து பல இடங்களில் அட்ரஸ் பண்ணி சொன்னது அது ஓகே தான் அந்த இடத்துல. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து யாருக்கு வந்து அவங்க சப்போர்ட் பண்ணாங்கன்னா எஃப்ஜேவுக்கு ஆதிரை, அது மாதிரியான விஷயங்களை வந்து சொன்னாங்க. எஃப்ஜேக்கு ஆதிரை, ச சபரி இவங்களுக்கெல்லாம் வந்து அவங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த இடத்துல விஜேஎஸ் வந்து ஒரு இடத்த அட்ரஸ் பண்ணார். என்னென்னா நிறைய பேர் வந்து உங்களுக்கு மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, நீங்கள் ஃபேவரிசம் பண்ணுறீங்க அப்படிங்கிறது. அது உண்மைதான். எஃப்ஜேவுக்கெல்லாம் அவங்க ரொம்ப ஃபேவரிசம் பண்ணுறாங்க. சபரி, இப்போ நான் ஒரு ஓட்டிங் போல் போட்டோம்னா யார் உங்களுக்கு ஃபேவரட்டுன்னு கேட்டால் சபரி பேர் தான் வருது. பட் சபரி கேம் ஆட ஆரம்பிக்கலை அப்படிங்கிறது தான். ஒரு சண்டை வந்தால் கூட அதை ஒதுங்கி போகிறது, அதை எதிர்கொள்ள மாட்டுறாரு. ஒரு டாஸ்க் வந்தாலுமே வந்து அமைதியாக போய் பின்னாடி நின்றுக்கிறாரு. இன்ன மக்கள் இங்கே வந்து எதிர்பார்க்குறாங்க சபரி தான் பிடிக்கணும். இப்போ நானே வந்து பேசும்பொழுது நம்ம ஓட்டிங் போல் போட்டு வச்சு கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா சபரி தான் பிடிக்குன்றாங்க. நான் என்ன பேசுகிறது இன்றைக்கி இன்றைக்கி எபிசோடில் சபரியை பற்றி என்ன பேசலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் சண்டையை தடுத்து விட்டார் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை தான் நம்மளால் பேச முடியும் இல்லையா? அவர் கேம் ஆட மிக கேம் ஆட ஆரம்பிக்கணும். திவாகர்லாம் வந்து தப்போ சரியோ, கமருதீன், பார்வதி இவங்கெல்லாம் தப்போ சரியோ விளாட்றாங்கல்ல, அந்த மாதிரி அவரும் விளையாட ஆரம்பிக்கணும் தான். அதுக்கப்புறம் வியானாவும் எழுந்திரிச்சு இவங்க தான் சொல்கிறாங்க, நம்ம கனி வந்து ஃபேவரிசம் பார்க்குறாங்க அப்படிங்கிறது அட்ரஸ் பண்ணி சொல்கிறாங்க. முக்கியமாக ஆதிரை, ஆதிரையை இவங்க இமிட்டேட் பண்ணும்போது அப்படிலாம் பண்ணாதீங்க, ப்ரோவோக்கிங்காக இருக்கும் அப்படின்ற அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும். எஃப்ஜே பல இடங்களில் கேட்டார், நீ தின்னுட்டு தூங்க தானே வந்திருக்க அப்படின்னு. அது வந்து அப்பயே அது தப்பான ஒரு வார்த்தை. பிக் பாஸ் லக்ஸரி கொடுத்து அனுப்பும் பொழுது இவன் எதுக்கு அதெல்லாம் கேட்குறான் அப்படின்ட்டு அதெல்லாம் வந்து அவங்க அட்ரஸ் பண்ணல தான். அவங்களுக்கு ஆதரவாக செயல்பட்டதை பார்க்க முடிஞ்சது. அதையும் வந்து கேட்டாங்க. அதுக்கப்புறம் கெமி எந்திரிச்சு என் கூட எஃப்ஜே சண்டை போடும்போது என்ன இது பண்ணாங்க, ஆனால் அவன்கிட்ட கேட்டாங்களா அப்படின்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்க்க நல்லா இருந்தது. இப்போ பார்வதியே வந்து கனி வந்து ஃபேவரிசம் பண்ணுறாங்க அப்படின்னா எப்படி ஆயிடுச்சுன்னா, பார்வதிக்கு ஆகாதவங்க எல்லாம் அங்கே போயிட்டாங்க. அதுதானே உண்மை. கெமியே வந்து ஆரம்பத்திலே அவங்க ஒரு கேம் விளாண்டாங்க, அவங்கள தட்டி அடிச்சிங்க. இப்போ திவாகர் உங்கள் கூட இருந்தார், திவாகர் இப்போ அங்கே போயிட்டார். இன்னைக்கு இது முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு நாமினேஷன் வரைக்கும் உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. க இவர் நம்ம கலையரசனும் அவரும் ஆட்டோமேட்டிக்காக அவங்கள அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ இவங்க கேங்கு சரியில்லை, பார்வதி சரியில்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் அங்கேயே போயிடுறாங்க. ஏன்னா அவங்க அடைக்கலம் கொடுக்குறாங்க அப்படின்னும் போது இந்த மூணு பேர் தனிச்சு விடப்பட்ட மாதிரி தான் இருக்குது. அதில் வியானா மட்டும் கொஞ்சம் அந்த பக்கம் வராங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமேட்டுக்கு கமருதீனம் எதிர்த்து அதை தான் சொன்னார். ஸோ அதே இந்த கேங் அங்கே அடிக்கிறதும் அந்த கேங் இங்கே அடிக்கிறதும் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் தொடர்ந்து போயிட்டு இருந்தது. சுபிக்ஷா வினயா இவங்க ரெண்டு பேரையும் அந்த ஆர்டர் படி சேவ் பண்ணார். இந்த வாட்டி தான் கரெக்டாக ஆர்டர் படி சேவ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதில் சுபிக்ஷாவாக இருக்கட்டும், வியானா வியானா இவங்க ரெண்டு பேரையுமே கரெக்டான நேரத்தில் சேவ் பண்ணது. இவங்க என்ன நினச்சாங்க, சுபிக்ஷாலாம் போயிடுவாங்க அப்படின்னு நினச்சாங்க. அதில் அவங்க ரெண்டு பேரும் சேவ் பண்ணது. மூணாவது வந்து பிரவீனை வந்து எழுந்து நின்று நிற்க வச்சார். ஆனால் சேவ் பண்ணாரான்னு தெரியல, ஆனால் சேவ் பண்ண மாதிரி தெரியல. பட் பிரவீன் வந்து ஓட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஓட்டிங் படி ரெண்டாவது இடத்துல இருந்தார். அது அன்அஃபிஷியல். அஃபிஷியலில் ஒரு வேளை ஒரு மூணாவதாக இருந்திருக்கலாம். சுபிக்ஷா, வினயா இவங்க ரெண்டு பேரையும் சேவ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுவும் நல்லா இருந்தது. அடுத்தது சிம்பிளாக அடுத்த கண்டென்ட்டுக்கு மாறிட்டார். யாரால் வந்து தனிச்சு நிற்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை எடுத்தார். என்னென்னா ஒரு போரிங்காக தான் இருந்தது. இத்தனை வாரம் ஆகியும் இந்த மாதிரியான டாஸ்க்காக வைக்கிறது, தனிச்சு நிற்க முடியாது, வேறு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது பண்ணியிருக்கலாம். பட் அதில் எல்லாருமே வந்து பார்வதி, கமருதீன் அவங்களுடைய பேர் தான் வந்து அடிபட்டுச்சு. சில பேர் வந்து திவாகரை டிபெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு சில பேர் வந்து சொன்னாங்க. பார்வதி முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா வினோத்து, கமருதீன், பார்வதி இவங்க மூணு பேரும் தான் எங்கேயுமே வந்து தனிச்சு நிற்கலை, இவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பேர் வந்தது. கெமி ஏந்திரிச்சு அதான் சொன்னாங்க. அதில் கெமி சொன்னது ரொம்ப ஹைலைட்டு. என்னென்னா காக்கா காக்கா மாதிரி ஒரு உதாரணம் வேறத்தை அடித்து விட்டாங்க. ஸோ இதுக்கான விளைவை கெமி சந்திப்பாங்கன்னு நினைக்கிறேன். போட்டு புரட்டி எடுக்க போகுது அந்த பொண்ணு. ஏன்னா பெரும் அது அந்த உதாரணம் காக்கா வச்சு சொல்லிட்டாங்களே அப்படின்னு. அது கமருதீன், இந்த காக்கா கூட்டத்தில் கமருதீன், பார்வதி ப்ளஸ் க வினோத் இவங்க மூணு பேர் இனிமேல் இந்த கூட்டத்தை காக்கா கூட்டம்னே ஒரு பேர் வச்சிருவாங்க. அதில் இந்த மாட்டுக்கிறதுல. அதே போல் அரோரா வந்து துஷாருடைய இதில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் வினோத் வந்து கமருதீன் எஃப்ஜே அதே அதே தான் சொன்னார். வினோத் வந்து கனியோடைய இதில் வந்து எஃப்ஜே இருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். துஷார் வந்து வினோத் இதில் வந்து கமருதீன், இதே தான் பார்வதி, இவங்க மூணு பேர் தான் அவரும் சொன்னார். அதுக்கப்புறமேட்டுக்கு பார்வதி வந்து எந்திரிச்சு எஃப்ஜே, கனி, கெமி அவங்க பாருங்களேன் ஒரு லிஸ்ட்டாக எடுக்கிறாங்க. சபரி, வியானா அப்படிங்கிற மாதிரி வியானா வந்து கனி, சபரி இவங்க இதில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. அந்த பொண்ணு போன வாரம்லாம் ஒரு ரெண்டு நாள் வந்து உங்கள் பின்னாடி தான் சுற்றிக்கிட்டு இருந்தது. அவங்க எப்படியெல்லாம் மாற்றி விட்றாங்க பாருங்கள். அதே போல் வந்து கனி வந்து பார்வதி, கமருதீன் இதே இதுதான் வந்து போணுச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு கமருதீன் வந்து துஷார், அரோரா. அதில் துஷா இவங்க வந்து அரோரா கேட்டாங்க, எந்த இதில் நான் அவனை டிபெண்ட் பண்ணியிருக்கேன், நாங்கள் ரெண்டு பேசுகிறோம், பட் ஆனால் சண்டைலாம் வந்து அவனுக்காக நான் பேசுகிறது இல்லை, எனக்காக அவன் பேசுகிறது இல்லை அப்படின்ற டைலாக்லாம் விட்டாங்க.
அது முடிஞ்சு க சீச இது விஜேஎஸ் போனதுக்கப்புறமேட்டுக்கு அவனுக்கு கமருதீனுக்குன்னு ஒரு சண்டை வருது. துஷார் வந்து அவங்கள தள்ளிட்டு போயிட்டான், நீ சண்டை போடாத அப்படின்னு சொல்லி. அதுவும் அதுதானே, அதை தான் அவர் பேசியிருக்காரு. சரி, அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து கமருதீன் வந்து அந்த சண்டையை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாரு. என்னன்னா, எனக்காக யாருமே பேசலை சார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சரி சொல்லுங்கள் நான் கேட்குறேன்னு. அந்த இடத்துல என்னன்னா விஜேஎஸ் வந்து அதை பற்றி பேசணும்னு. அப்போ யாருமே கேட்கலன்னா விஜேஎஸ் அதை அட்ரஸ் பண்ணல அப்படின்றது தான். ஆனால் விஜேஎஸ் என்னன்னா எந்த சண்டையுமே பேசலையே, அப்படி பேச ஆரம்பித்தா எல்லாத்தையும் எடுக்கணும் அவரே ஓப்பனாக உடச்சி விட்டார். அதில் என்ன ஒரு வார்த்தையை திருப்பி விட்டான்னா, இவன் ஹைட்டாக இருக்கான் என்ன அடிக்க வர போகிறான் துஷார் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாரு. அது உண்மையிலே தப்பு. நீ தான் எல்லாரையும் அடிக்க போகிற கமருதீன், துஷார்லாம் யாரையும் அடிக்க போகிறதில்ல. அந்த பையன் ரொம்ப சாஃப்டாக இருக்கிறான், ஆனால் வேலையும் காட்டுறான். அதை தான் அவருக்கும் வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. நான் கேட்கல அப்படின்னா, நான் கேட்க ஆரம்பித்தேன்னா உன் பிரச்சனையே நிறைய இருக்குது, நான் அதையே கடந்து போகிறேன். ஏன்னா அந்த எபிசோட டைரக்டர் உனக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவர், உன்னை வந்து நான் கேட்டேன்னா அவர் கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவார். அதனால தான் நான் கடந்து கடந்து என்னால் முடிஞ்ச ரோஸ்ட்டை உனக்கு பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது எனக்கு. ஆனாலும் அந்த இடத்துல பயங்கரமாக கோவப்பட்டார். அது சரியான ஒரு விஷயந்தான் அது. ஆனால் அந்த ஃபைட்டில் பொறுத்த வரைக்கும் துஷார் மேலே கொஞ்சம் தப்பு இருக்குது, நிறைய இருக்குது. அவன் ஒதுங்கி போனவனை கூப்பிட்டு வாண்டடா ஒம்பளத்த மாதிரி தான் இருந்தது. இப்பயும் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ கூட அந்த சண்டை நடக்குது, இவங்களும் அரோராவும் உட்காந்து நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பேசும்பொழுது அவங்க திவாகருக்கு ஆதரவாக சொன்னாங்கல்ல, அதை பற்றி பேசும்போது இவன் வந்து கூட்டு போயிருக்கக்கூடாது, அது ஒரு தப்பான ஒரு விஷயந்தான். அதே போல் விக்ரம் இவங்கள தான் பற்றி பேசிக்கிட்டு இருந்தார். இதில் வந்து எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே இதில் வந்து கமருதீன் பார்வதி, கமருதீன் பார்வதி, அதுக்கப்புறம் கனி எஃப்ஜே இவங்க தான் வந்துச்சு. இதுவே நம்ம வந்து ஒவ்வொருத்தவங்க பேராக போட்டு சொல்கிறதுக்கே கடுப்பாக இருக்குது. ஏன்னா மொத்தமாக இவங்க பேர் தான் வந்துச்சு. இந்த கேங் அவங்கள தாக்குறதும் அந்த கேங் இவங்களை தாக்குறதும் அப்படிங்கிற அத்திப்பூ புத்தாத மாதிரி சிலர் வந்து திவாகரை சொன்னாங்க, சிலர் வந்து விக்ரம் சொன்னாங்க, சபரியை சொன்னாங்களே தவிர அது ஒருத்தவங்க ரெண்டு பேர் வருமே தவிர மெயினாக பார்த்தீங்கன்னா இவங்க மூணு பேர் பேரும் வந்தது. அதுக்கப்புறமேட்டுக்கு அடுத்தது எந்த பிரச்சனையை பேச ஆரம்பித்தாங்கன்னா, திவாகர் வந்து ஏந்திரிச்சு ஒரு ஹைலைட்டான ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க, புல்லிங் பண்ணுறாங்க, தூங்க விட மாட்டுறாருன்னு சொல்லி விக்ரம் கமருதீன் இவங்க ரெண்டு பேர் மேலேயுமே அடுக்காக அவர் என்னென்ன பண்ணாரோ எல்லாத்தையும் வச்சார். ஸோ அதுவும் வந்து விஜய் சேதுபதி கேட்டார். அதுவும் சரியாக கேட்கல, ஏதோ கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டு விட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து இன்னொரு விஷயம் என்ன பண்ணார் அப்படின்னா, நீங்களும் பேசுகிறீங்க அது உண்மை தானே, அவரும் பேசுகிறாரு, அதையும் கண்டிச்சார். ஆனால் இவங்க மேலே அதிகமாக தப்பு இருக்குது. அதிகமாக இன்றைக்கி பாதிக்கப்பட்டது இந்த விஷயத்தில் நம்ம வினோத்து மூஞ்சி கிஞ்செல்லாம் செத்து போயிடுச்சு. முதல்ல ஒரு ஐஸை வச்சு பாட்டு பாடி ஐஸ் வச்சிடலாம்னு நினச்சாரு. பட் லைட்டாக அவருக்கு வந்து கொஞ்சம் ஏமாற்றம் தான். அவர் போய் எல்லாத்தையும் கேட்குறாரு, கொஞ்சம் சொல்லுங்கள் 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 சொல்லுங்கன்னு.
அவர் தான் ப்ரோவோக் பண்ணார். அந்த பெரிய சண்டைக்கு காரணமே அவர் தான். நேற்று சனிக்கிழமை நிகழ்வில் பார்த்தீங்கன்னா கூட அவர் தான் போய் திரும்ப ஒம்பளப்பார். ஸோ இனிமே வாட்டர் மிலன்ட்டு அவர் போக மாட்டார். அவருக்கு கொஞ்சம் பயந்த சுவாபம் தான், பொத்தனாப்புல இருந்துருவாப்புல, அது மட்டும் தெரியுது. இனிமேல் என்னென்னா வலிஞ்சு போய் பேசுவார். ஆனால் இன்னொரு விஷயத்தையும் போட்டார் பாருங்க விஜேஎஸ், என்னென்னா உங்களால் ஃபே இதாக ஆகுறாங்க, ஃபே விட்டுடுங்க, பிக் பாஸ் மாடியில் வந்து யாரும் அப்படி கிடையாதுன்னு. அப்படிலாம் கிடையாது சார். இவனுங்க வந்து பர்பஸாக அவனை அடித்தா நம்ம ஃபேமஸ் ஆகும்னு தான் பண்ணுறாங்க, புரியுதுங்களா? வீட்டுக்குள்ளே வரும்போது எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே முகம் உங்களுக்கு அடுத்தபடியாக திவாகரை தான் தெரியும். கமருதீனெல்லாம் யாருக்கும் தெரியாது, வினோத்தெல்லாம் யாருக்கும் தெரியாது. அவரே தான் போய் சொல்லிக்கணும், நான் இந்த பாட்டு பாடினேன். அவர் என்ன பாட்டு பாடியிருக்காருன்னா உன் கூட போட்டா பிடிச்சா டச்சு ஃபோனில் அந்த ஒரே ஒரு பாட்டை தான் எல்லார்ட்டையும் சொல்லிக்கணுமே தவிர அந்த பாட்டு கூட அவர் சொல்லி தான் தெரிஞ்சிட்டு இவர் பாடினான்னு. வேறு என்ன பாட்டு பாடியிருக்காருன்னு கேட்டால் தெரியாது. ஓகேங்களா? விஜய் பார்வதி தெரியும், கலையரசனை தெரியும், வேறு யாரை தெரியும்? அதனால் அவங்க வந்து இவரை அடித்து தான் ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்கிறாங்க. அதுக்காக நான் அவருக்கு முட்டு கொடுக்கல. அவர்கிட்ட நீங்கள் சொன்னது தப்பு. அவருடைய மைண்டில் இருக்கிறது உண்மை தானே, அதுதானே வெளில வருது. இவனுக்கு தொடர்ந்து ஏன் போய் வம்பாளக்கணும்? ஏன் வீட்டில் ஆளே இல்லையா என்ன? அவ்வளோ பேர் இருக்காங்கல்ல. நீ முடிஞ்சால் கமருதீன் வினோத் சபரிகிட்ட போய் வம்பலை, ஏன்னா விக்கல்ஸ் விக்ரம்கிட்ட போய் வம்பலை, ஏன் இவர்கிட்ட மட்டும் போகிறீங்க? சரி, அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து இன்னொரு விஷயம் பேசப்பட்டுச்சு. என்னென்னா பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, திவாகர் இருந்தானே பெண்கள்லாம் ஏஞ்சி அப்படிலாம் இல்லைன்ட்டாங்க. அந்த விஷயத்துலையும் மாற்றி மாற்றி தான் கமருதீன் பேசிக்கிட்டு இருந்தார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் அவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னு, பட் அவர் சொன்னதை நான் பார்க்கல, மே மேபி எபிசோடில் வந்திருந்தால் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் வந்து என்ன சொல்லிட்டார் அப்படின்னா டக்குன்னு, சார் நான் அவர் இருந்தால் வைலண்டாக பிஹேவ் பண்ணுறாருன்னு தான் சொன்னேன் அப்படின்னு விஜேஎஸ் அதுக்கும் ஒரு பாதுகாப்பு வா வார்த்தையை விட்டார். அவர் சொன்னது வந்து வைலன்ஸை மீன் பண்ணார் திவாகர், நீ சொன்னதுக்கான அர்த்தம் வேற அப்படிங்கிறத அடித்து விட்டார். ஸோ அதுவும் வந்து கட்ஸாக இதாக இருந்தது. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை கலையரசன் போவான்னு பார்வதிலாம் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியாக என்ன ஆச்சு அப்படின்னா ஆதிரை ஆதிரை வெளில போனதுக்கு காரணம் பிக் பாஸே கூப்பிட்டு வச்சு பேசுகிறாரு. பிக் பாஸ் வரலாற்றில் இது முதல் முறை ஒம்பது சீசனில் ஒருத்தவங்க போகிறதுக்காக பிக் பாஸே வருத்தப்படுறதுக்கு. இதில் வந்து பிக் பாஸ் வந்து அவங்க ரொம்ப கேவலப்படுத்தியிருக்காங்க, நம்ம விஜேஸையும் கேவலப்படுத்தியிருக்காங்க. இதில் என்னென்னா அவங்க வெளியேற்றத்துக்கு பிபி டீம் முடிவு எடுக்கலை அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அதுதான் அது என்னென்னா வீட்டில் உள்ளவங்க ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள வெளில அனுப்ப சொல்லியிருப்பாங்க. ஏன்னா ஃபஸ்ட் வீக்கே ஓட்டு இருந்தது அவங்களுக்கு, பிஆர் உருட்டுன்னாங்க, எதுவோ ஒன்று ஓட்டு இருந்ததில் இந்த வாரம் வரல அப்படின்னா ஓட்டு போடலை அப்படிங்கிறது அவங்களுக்குமே அது வந்து ஒரு கஷ்டமாக தான் இருந்தது, அவங்களால ஏற்றுக்க முடியல. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ளவங்க சம்திங் அவங்க பேர் ரொம்ப நெகட்டிவாக போகுது, அதனால் அவங்கள வெளியில் வர சொல்லலாம் அப்படிங்கிற காரணத்துக்காக அவங்கள வர வச்சிருக்கலாம். அதுதான் அங்கே நடந்திருக்கலாம். அதனால தான் பிக் பாஸே அவ்வளோ முட்டு கொடுத்தாரு. ஸோ அவங்கள போகும்போது கூப்பிட்டு எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ண சொன்னாங்க. ஃபார்மலாக திவாகருக்கு தான் அவங்க சொன்னது, தனியாக நினச்சி விளையாடுங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் கமருதீனுக்கு வந்து உன்னை மாற்றிக்கோ, நீ மாற்றிக்க, அவன் மாற்றிக்கிற ஆளா, இவ்வளோ பிரச்சனை நடந்துமே அவர் வந்து மாற்றிக்கல. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து எபிசோட் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு திரும்பவும் வந்து அந்த சண்டை திரும்பவும் இதில் இடையில வந்து பார்வதி போய் ஒரு சண்டை போட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் இருந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ எல்லார்ட்டையும் ஒரு கேள்வி கேட்டார், அதுக்கு அவங்க பதில் சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் ரெண்டு பேர் பேர் சொன்னீங்களே, நீங்கள் ஒரு ரெண்டு பேர் பேர் சொன்னீங்கல்ல, அது தப்பு தானே? உங்களை மற்றவங்க சொன்னது தப்புன்னா நீங்கள் ரெண்டு பேர் சொன்னீங்களா, அதை எவனுமே கேட்க மாட்டான். இதில் பாருங்களேன், சவரி சவரின்னு நீங்கள் சொல்கிறீங்க. சவரி வந்து அந்த இடத்துல அவங்க பேசும்போது சரி நீங்கள் பேசுங்க நீங்கள் பேசுங்க, இப்போ நான் பேசவா, அந்த பொண்ணு எங்கே ஸ்பேஸ் கொடுத்துச்சு, ஆ சரி அப்போ நான் கிளம்புறேன், இப்படி இருந்தால் யாரால் பேச முடியும் சொல்லுங்கள்? யாராலையுமே. அப்புறம் நின்று நின்று சத்தம் போட்டு நாம் குரலை உயர்த்தணும், உயர்த்தி நான் சொல்கிறத நீ கேளு, நீ எதுக்கு ரெண்டு பேர் பேரை சொன்ன, நீ எதுக்கு ரெண்டு பேர் பேர் சொன்ன, அப்போ உன் உன் பேரை நாங்கள் சொல்ல தப்பு இல்லையா அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு விஷயம். விஜேஎஸ்க்கு முன்னாடியே ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க, அவர் பாட்டுக்கு அமைதியாக நிற்கிறாரு. ம் கமல் சாராக இருந்தால் என்னமோ போங்க, அதெல்லாம் கொஞ்சம் தட்டி கேட்டிருக்கலாம். அவனை அடிச்சுக்கிட்டது, அதில் வந்து வளர்ப்பு சரியில்லைன்னு கமருதீன் சொன்னது, அவன் திருந்த போகிறது கிடையாது. அதை திரும்ப பேசிக்கிட்டு இருக்கான், அவரை கேட்கலாம், அவர் கண்டென்ட்டு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக விட்டுட்டு போனால் அடுத்த வாரம் கண்டென்ட் வருமேன்ட்டு விட்டுட்டு போனது. இதுதான் நடந்தது. அதுக்கப்புறமேட்டுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் திவாகர், கலை இவங்க ரெண்டு பேரும் ஓட்டிங் பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, யாரை நாமினேட் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ இந்த வாரம் வினோத் வர்றது உறுதியாயிடுச்சு. இவ்வளோ தான். இதில் ஒரு சில இடங்களில் கமருதீனை ரோஸ்ட் பண்ணது ஓகே, ஆனால் அது புரோஜனம் இல்லை அப்படிங்கிறது அந்த எபிசோட் முடிஞ்ச உடனே அவன் காமிச்சிட்டான். பார்வதியும் அப்படி தான் எபிசோட் நடுவிலே காமிச்சிட்டாங்க. என்னென்னா நீங்கள் என்ன தான் திட்டினாலும் நாங்கள் நடக்கிறபடி தான் நடப்போம், அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது அப்படிங்கிறது விஜேஎஸ்க்கு முன்னாடியே காட்டுறாங்க. அப்புறம் என்ன அதை அவர் ரோஸ்ட் பண்ணி என்ன பிரயோஜனம்? அப்புறம் அடுத்த வாரமும் வந்தால் தான் பண்ணுவார். அடுத்த வாரம் ஒயில்ட் கார்டு கன்ஃபார்ம், அதுதான் இந்த வாரமே வந்து சொல்லிட்டு போயிட்டார். ஒருவேளை ஒயில்ட் கார்டு வந்து மாற்றங்கள் வரும், ஒரு நாலு பேர் கமருதீனுக்கு ஈக்குவலாக அனுப்பி விட்டாங்கன்னா அவன் அடங்கிடுவான் அப்படிங்கிறது தான். ஸோ இதுதான் நடந்தது. காலையில் நம்ம ஒரு ஏழு மணிக்கு நாமினேஷன் யார் யார் லிஸ்ட்டு வந்துடும், யார் யார் இந்த வாரம் நாமினேட் ஆகியிருக்கா அப்படிங்கிறத ஒரு ஏழு மணிக்கு கொடுத்துட்றேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள்.